இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். நம்முடைய திரு அவைக்கு கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு பொக்கிஷம் என்னவென்றால் இரண்டாம் திருச்சங்கம். இந்த இரண்டாம் திருச்சங்கத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோட்பாடு திரு அவை, Lumen Gentium. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை துவங்கிய பொழுது புனித மறைந்த திருத்தந்தை 23ஆம் ஜான் அருமையான வார்த்தையை சொல்லுவார். திரு அவை தந்தையர்களிடமிருந்து பெற்ற அருமையான புதையலை இந்த திரு அவை பாதுகாக்க வேண்டும், அதன்படி செயல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் இந்த நவீன காலத்திற்கு ஏற்றவாறு தம்மையே மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய முக்கியமான மூன்று கருப்பொருட்களை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, இத்தாலிய மொழியில அஜ்யோர்னமந்தோ என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, திரு அவை தன்னுடைய காலத்திற்கு ஏற்றவாறு புதுப்பித்தல் என்பதனுடைய அடையாளம். ரெண்டாவது ரீசோர்ஸ்மெண்ட், அதாவது going back to the sources. நம்முடைய மூலப்பொருள் என்ன? நம்முடைய திருவிவிலியம், அதே நேரத்தில் திரு அவை தந்தையர்கள் பாரம்பரியம், இதுதான் முக்கியம். மூன்றாவதாக டெவலப்மெண்ட் ஆஃப் the doctrine, காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுதல் என்பனா எப்படி அந்த பாரம்பரியம், அந்த திருவிவிலிய கருத்துக்கள் இன்னைக்கு காலத்துக்கு ஏற்றவாறு நான் புரிந்து கொள்ளுதல், எப்படி நான் மாற்றி அமைத்தல், மாற்றி அமைத்தல்னா தப்பா மாற்றி அமைக்கிறதில்ல, எப்படி இந்த காலத்திற்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ளுதல், அதுதான் டெவலப்மெண்ட் ஆஃப் the doctrine. இந்த மூணு கருப்பொருளும் தெரிஞ்சிச்சுனாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோட்பாடு தெள்ள தெளிவா தெரியும். திரு அவை, லத்தீன் மொழியில Lumen Gentium, எளிதா புரிஞ்சுக்கணும்னா லைட் ஆஃப் the world, உலகின் ஒளி. இதுதான். இனிமேல் நம்ம திரு அவைன்னு பயன்படுத்துறது பதிலாக லத்தீன் மொழியில நம்ம சில நேரம் கேட்டுக்கிட்டோம்னா அந்த வார்த்தை நமக்கு தெள்ள தெளிவா தெரியணும். Lumen Gentium. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த முதல் அமர்வுல ரெண்டு முக்கியமான கருத்து. ஒன்று, இந்த கோட்பாடு எப்படி வளர்ச்சி அடைந்தது, அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன, ஒன்று. இரண்டாவது, அந்த கோட்பாட்டினுடைய மையப்பொருட்கள் என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வரலாற்று பின்னணி ஏதோ நேற்று உட்கார்ந்து இன்னைக்கு எழுதி நாளைக்கு இந்த கோட்பாடு வந்தது கிடையாது. ஏறக்குறைய 4 அமர்வுகள், 1962 தொடங்கி 1964 வரைக்கும் 4 அமர்வுகள். முதல் அமர்வுல திரு அவை பற்றிய ஒரு வெளிப்புற அம்சங்கள் இதையெல்லாம் கொண்டாந்தாங்க. ஆனா பல்வேறு விதமான விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. அது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டதுல முக்கியமான நோக்கம் என்னன்னா, இது திருப்பணியாளருடைய ஒரு மேலாதிக்கத்தை காட்டுவதா இருக்குது என்ற ஒரு கருத்து எழுந்தது. அதன் அடிப்படையில் அதை மாற்றி அமைச்சு இரண்டாவது அமர்வுல மாற்றி அமைத்து ஒரு கோட்பாட்டினை கொண்டாந்தாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய விவாதம் அன்னை மரியாவை பற்றி. அன்னை மரியாவை திரு அவை கோட்பாட்டு கடைசி சாப்டர் அன்னை மரியா வைக்கலாமா அல்லது அன்னை மரியாவுக்கென்று தனி ஒரு கோட்பாட்டை கொடுக்கலாமா என்று ஒரு விவாதங்கள். ஆனா பெரும்பாலானோர் ஒரு சிலரை தவிர என்ன சொன்னாங்கன்னா, அன்னை மரியா திரு அவையின் அன்னை, அதனால இந்த திரு அவைக்கு கடைசியாக அன்னை மரியாளை வைத்து ஒரு பகுதியை இயற்றுவதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் கடைசி சாப்டர் ஆர் லேடி என்பது அன்னை மரியாவை பற்றி ஒரு சாப்டர் அமையும். இதான் இரண்டாவது அமர்வில். அதன் பிறகு மூன்றாவது அமர்வில் அதுலேயும் ஒரு சில விவாதங்கள், குறிப்பாக விவாதம் எதை பற்றி இருந்ததுன்னா ஆயர் குழுமத்தை பற்றி விவாதங்கள் இருந்தது. அதையெல்லாம் சரி செஞ்சு நான்காவது அமர்வில் 1964ஆம் ஆண்டு திரு அவை என்ற ஒரு கோட்பாடு இயற்றப்பட்டது. இதில் ஏறக்குறைய 8 இயல்கள், 8 சாப்டர்ஸ், 8 பகுதிகள் இருக்குது. ஆனால் அது கோர்வையாக புரிஞ்சுக்கலாம், ஒரு லாஜிக்காக. ஒரு என்னைக்கு ஒரு கோட்பாடை படிக்கிறப்ப மேலோட்டம் படிக்கக்கூடாது, ஒரு கதை மாதிரி ஏன் இந்த மாதிரியான சாப்டர் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். முதல் சாப்டரே, முதல் இயலை எதை பற்றி இருக்குதுன்னா திரு அவை ஒரு மறைபொருள். அதை பற்றி நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். திரு அவை மறைபொருள். அப்ப திரு அவை மறைபொருள்னா அதில் இருக்கிறவங்க யாரு? இரண்டாவது சாப்டர், இரண்டாவது இயல், அவர்கள்தான் கடவுளின் மக்கள், பீப்புள் ஆஃப் காட். இது ஒரு அற்புதமான வார்த்தை. இதை பத்தி நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மக்களை அழைத்தல்ல கொண்டு சேர்ப்பவர்கள் யார்? கிறிஸ்துவின் ஆட்சியாளர்கள். அதை பற்றி மூன்றாவது சாப்டர், ஆயர்கள் திருத்தந்தையோடு சேர்ந்த ஒரு ஆயர் குழுமம், அதை பற்றி அந்த மூன்றாவது பகுதி அமையும். அதற்கடுத்தது, இது கடவுளின் மக்களினம் மக்கள் என்று சொல்றமே, யாருப்பா அவங்க? அவங்க தான்ப்பா பொதுநிலையினர். அதை பற்றி தான் நான்காவது இயல் அமைந்திருக்கும். அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும்? எல்லோருமே தூய வாழ்வு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், கால் டு ஹோலினஸ். அதுதான் ஐந்தாவது சாப்டர். அப்ப அந்த தூய வாழ்வு வாழ்கின்றதுல மிகச்சிறந்த முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள், இருக்க வேண்டியவர்கள் யார்? துறவியர். அதுதான் ஆறாவது இயல். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா இந்த திரு அவை வந்து எதுவும் கல் மண்ணு கட்டடம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு பயணம் செய்கின்ற திரு அவை. இந்த பயணம் விண்ணகத்தை நோக்கிய பயணமா இருக்கணும் என்பதுதான் ஏழாவது சாப்டர். கடைசியா இதற்கு எல்லாருக்கும் திரு அவை நன்னை ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு விளக்கமாக, ஒரு கலங்கரை விளக்காக திகழ்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிறார், நம்மை இயேசுவிடம் அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையாக வைத்து இந்த கோட்பாடானது நிறைவுறுகிறது. அருமையானவர்களே, இதுதான் இந்த கோட்பாட்டினுடைய உள்ளடக்கம். அடுத்த அமர்வில் நம்ம பார்க்க போறது என்னன்னா, திரு அவை ஒரு மறைபொருள். மறைபொருள்னா என்ன? திருவை எப்படி ஒரு மறைபொருள்? இப்பயே சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும். அடுத்த அமர்வில் அதை பார்க்கலாம்.